முக்கிய செய்தி, தொல்லியல் துறை விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் mk stalin கீழடியின் திறந்தவெளி அருங்காட்சியகத்திற்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார். கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்க அடிக்கல் நாட்டியிருக்கிறார் முதலமைச்சர் mk stalin. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்க முதலமைச்சர் mk stalin அடிக்கல் நாட்டியிருக்கிறார். தொல்லியல் துறையின் விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் mk stalin கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்க அடிக்கல் நாட்டியிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கீழடி திறந்த வெளி அருங்காட்சியகம் அமைக்க அடிக்கல் நாட்டியிருக்கிறார் முதலமைச்சர் mk stalin. தொல்லியல் துறையின் விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் mk stalin அதனைத் தொடர்ந்து கீழடியில் திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்க அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைப்பில் இணைகிறார். சாமுவேல் எபினேசர், கீழடியில் திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்க முதலமைச்சர் mk stalin அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்கள் கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இன்றைய தினம், அதாவது தொல்லியல் துறை சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம் அடிக்கல் நாட்டி விழாவும் மற்றும் அதே போல தொல்லியல் துறை சார்பில் அதாவது ரூபாய் பதினேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான திறந்தவெளி அருங்காட்சியகம் ஆகியவற்றை இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin திறந்து வைக்கிறார். இதைத் தொடர்ந்து சோழ சோழரின் பேரரசின் வரலாறு சிறப்புமிக்க விதமாக இன்று அருங்காட்சியகம் சோழ சோழரின் அதாவது பேராசிரியரின் வரலாறு, அதாவது பேராசிரியர் வரலாறு சிறப்பு சிறப்பு அருங்காட்சியகமும் இன்று அவர் திறந்து வைக்கிறார். இதைத் தொடர்ந்து கங்கைகொண்ட சோழபுரத்தில் ரூபாய் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான புதிய அருங்காட்சியகத்தையும் தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைய தினம் துவக்கி வைக்கிறார். இதைத் தொடர்ந்து ஆஹ் அவர் நேற்றைய தினம் தனது எக்ஸல வாயில் பதிப்பில் தெரிவித்திருந்தார். இன்றைய தினம் முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிடுவதாக தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவித்திருந்த நிலையில் இந்த தினம் அதற்கான அறிவிப்புகளையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆஹ் அறிவித்திருந்தார். முதலாவது, இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அருங்காட்சியக மாதிரி மாதிரிகளையும் இரும்பின் தொன்மை வாய்ந்த அதாவது வாள் உள்ளிட்டவைகளையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் பார்வையிட்டு அவர் வந்திருந்தார். இதைத் தொடர்ந்து அவரது உரையின் போதுதான் அவர் அந்த முக்கியமான அறிவிப்பை ஆனது வெளியிடுவதாக நேற்று தினம் தெரிவித்திருந்ததை தொடர்ந்து ஆஹ் இன்றைய தினம் தமிழக அதாவது தமிழக நிலப்பரப்பில் இருந்துதான் இரும்பின் காலம் தொடங்கியது என்று என்ற ஒரு மாபெரும் ஆஹ் மண்ணுட மண்ணுடையவில் ஆய்வு பிரகாரமாக உலகில் உலகிற்கு அறிவிக்கிறேன் எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அஞ்சாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஆஹ் உரு அதாவது ஆஹ் இரும்பு ஆனது தமிழகத்திலிருந்து தான் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும், அதே போல இந்த இரும்பின் தன்மையானது ஆஹ் பறைசாற்றும் விதமாக அதாவது கிமு ஆஹ் நான்கு நான்காயிரத்தி ஆஹ் நூற்றாண்டு முதல் கட்டத்திலேயே இந்த ஆஹ் இரும்பின் தொன்மையானது தமிழகத்தில் தான் கண்டறியப்பட்டது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து இது தொடர்பான பல்வேறு ஆராய்ச்சிகளானது தேசிய அளவில் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள ஆய்வுக்கூடங்களிலும் ஆய்வு மேற்கொண்டதில் தமிழகத்திலிருந்து தான் இந்த இரும்பானது உருவாக்கப்பட்டது எனவும் அவர் தனது உரையின் போது தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அதாவது கிமு மூவாயிரத்தி ஐநூறு முதற்கொண்டே முன்பே துல்லியல் அதாவது தென்னிந்தியாவில் இரும்பு அறிமுகப்படுத்தப்பட்ட பட்டது எனவும் அவர் தனது அறிவிப்பின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் கீழடியில் இருக்கக்கூடிய ஆய்வுகள் மேற்கொள்வது தமிழகத்திற்கு கிடைத்த ஒரு பெருமை என்றும், இந்திய தேச அதாவது இந்திய தேசமே அதாவது தமிழகத்திலிருந்து தான் நிலப்பரப்பிலிருந்து உருவாக்கப்பட்டது என்ற ஒரு சான்றிதழ் தற்பொழுது கிடைத்திருப்பதாகவும் அவர் தனது உரையின் வாயிலாக தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மோகன்.
கீழடியில் திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டியிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சாமுவேல் எபினேசர்.